நான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா தான் வின் பண்ண நினச்சேன். ஆனால் பட் இந்தியா த்ரில்லிங் வெற்றி பெற்றாங்க.
இப்படி இப்படி தான் போயிட்டு இருந்தது.
கடைசி நேரத்தில் ரொம்ப த்ரில் வெற்றி கொடுத்தாங்க இந்தியா. ஏன்னா இந்த விக்டரி வந்து ஈஸியாக கிடச்சுன்னா எங்களுக்கு இவ்வளோ ஒரு செலிப்ரேஷனாக இருந்திருக்காது.
பாண்டிச்சேரி பீச்சுக்கிட்ட ரொம்ப பிரம்மாண்டமாக போட்டாங்க. கொஞ்சபட்சம் ஒரு 3000 பேர் இங்கே வந்து பார்த்துருந்தாங்க. ரொம்ப த்ரில்லிங்கான மேட்ச்சு. நான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா தான் வின் பண்ண நினச்சேன். ஆனால் பட் இந்தியா த்ரில்லிங் வெற்றி பெற்றாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட்டு இன்றைக்கி வந்து இந்தியா ஜெயிச்சது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். முக்கியமாக எங்கள் ஃபேமிலியோட வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.
இந்த டைம் ஃபஸ்ட் டைம் இங்கே ஃபைனல் வேர்ல்ட் கப் போட்டுட்ருக்காங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து ஜெயிப்பாங்க தான், சேம் ஜெயிச்சிட்டாங்க. கடைசியாக அந்த ஸ்கை பிடிச்ச கேட்ச் தான் எங்களுக்கு உயிரே கொடுத்தது. அது வரைக்கும் கேட் ஆன வால் இப்படி இப்படி தான் போயிட்டு இருந்தது. பட் ஃபைனலாக பும்ரா வேறு லெவலில்.
பும்ரா வேற லெவலில் போட்டார். பும்ரா தான் காப்பாத்தினாரு.
அதேமாதிரி கோலிக்கு சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து கோலியை ட்ரோல் பண்ணுவேன். பட் இந்த மேட்ச் நான் சப்போர்ட் பண்ணேன், அதே மாதிரி வந்துட்டார் கோலி, கிங் கோலி.
கடைசி வரைக்கும் எல்லாரும் நம்பினவங்க இந்தியா தான்.
இந்தியா தான் எப்பவுமே. ஸோ We support. தோத்தாலும் நாங்கள் இந்தியாவுக்கு தான் நடந்து வைப்போம். இந்தியா ஃபார் கிங் கோலி தான்.
கோலி, கிங் கோலி தான் எப்பவுமே.
டீம் இந்தியாவை நாங்கள் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஃபைனல் வந்தா கிங் கோலி தான்.
கண்டிப்பாக ஒரு கிரிக்கெட் ஃபேனாக இது வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கும், பிடிச்சிருக்கும்.
போன ஓடிஐ வேர்ல்டு கப் வந்து தோத்ததுக்கு டபுள் சைட் மேட்ச்
ஏன்னா ஒன் சைடு மேட்ச் அப்படின்றத விட டபுள் சைடு இப்படி எப்படி போயிட்டு இருந்தால் நல்லா இருக்கும். இந்தியா கண்டிப்பாக. பட் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவங்களும் ரொம்ப அவங்க வந்து ஜென்ரேஷனல் சோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப ஃபீல் பண்றோம். ஃபர்ஸ்ட் ஃபைனல் அவங்களுக்கு.
பட் பார்த்துக்கலாம், அவங்க நெக்ஸ்ட் டைம் அடிக்கணும், நம்ம இப்போ அடிச்சுக்கிட்டோம், அது அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆனால் எல்லாம் மறந்த ஒரு விஷயம் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி.
கமான்,
சூப்பர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாரும் வந்துட்டு ஃபைனல்ஸில் யார் பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்க தான் மேன் ஆஃப் the match வாங்குவாங்க. அன்றைக்கி அவங்க தான் ஸ்டார் பிளேயர் தருவாங்க. ஆனால் சூப்பர் 8லேருந்து அன்றைக்கி அந்த டைம்லேருந்து ஃபைனல் வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ண அந்த ஒரு பிளேயரை நம்ம அன்றைக்கி மறந்துட்டோம். அதாவது ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மாவோட அந்த ஒரு ஓப்பனிங், அந்த ஒரு பவர் பிளே கொடுக்க ஒரு ஸ்டார்ட்டு, அதுதான் இந்தியாவை ஃபைனல்ஸ் வரைக்கும் கூப்பிட்டு வந்தது. ஃபைனல்ஸில் அன்ஃபார்ச்சுனேட்லி இது கிளிக் ஆகல. பட் கோலி அவர் சொன்ன மாதிரி, ரோஹித் சர்மா சொன்ன மாதிரி சேவிங் ஃபார் the ஃபைனல்ஸ்னு சொன்னார். கரெக்டாக ஃபைனல்ஸ்க்கு சேவ் பண்ணி ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. எல்லாரும் செம்ம ஹாப்பி.
சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மேட்ச் நாங்கள் இது எதிர்பார்க்கவே இல்லை, தோற்றுருவாங்கன்னு நினச்சோம். கடைசி நேரத்தில் ரொம்ப த்ரில் வெற்றி கொடுத்தாங்க இந்தியா. ஏன்னா இந்த விக்டரி வந்து ஈஸியாக கிடச்சுன்னா எங்களுக்கு இவ்வளோ ஒரு செலிப்ரேஷனாக இருந்திருக்காது. ஃபைனல் ஓவர் வரைக்கும் கடைசி பால் வரைக்கும் கொண்டு போனதுனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. கேட்க போது எங்களுக்கு புல் அரிக்குது. ஏன்னா இந்த மேட்ச் நாங்கள் விளையாடி ஜெயிச்ச ஃபீல்டில் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய க்ரௌட் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 1000 பேர் வருவாங்க தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஏன்னா ப்ரொமோஷன் நாங்கள் பெருசாக பண்ணல. பட் ஆனால் வந்தது கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 பேர் இருந்திருப்பாங்க போல். ஆனால் வந்த க்ரௌடு அவ்வளோ சப்போர்ட்டு, யாருமே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சேஃபாக வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டை இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆக்குனதுக்கு இந்தியா தான் முக்கிய காரணம். ஸோ இந்த ஈவெண்ட்டை ரொம்ப சக்ஸஸ் ஆனதுக்கு இது ஆனால கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம், போலீஸுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்.